வணக்கம். இன்றைக்கி அரைக்கீரை பண்ணுறதுக்கு கடுகு, சீரகம், உளுத்தம்பருப்பு, மிளகாய் வத்தல் போட்டிருக்கேன். தாளிச்சிட்டு கருவேப்பிலை, பெருங்காயம் தாளிச்சிட்டு ஊற வச்ச பாசிப்பருப்பை போட்டுடலாம். ஒரு 10 நிமிஷம் ஊற வச்ச பாசிப்பருப்பு, அதோட மஞ்சப்பொடி போட்டு தேவையான அளவு வெந்நீர் விடுங்க. ஹாட் வாட்டர் விட்டிங்கன்னா சீக்கிரம் வெந்துடும். எப்பயுமே சமையலுக்கு பக்கத்தில் ஹாட் வாட்டர் வச்சுக்கிட்டிங்கன்னா எல்லாத்துக்குமே ஈஸியாக இருக்கும். கீரையை நல்லா ஒரு தடவைக்கு 2 தடவை நல்லா அலசிட்டு போடுங்க. அலசி போட்டால் கீரை நிறையா இருக்கும். இதை பார்த்துட்டு உப்பு போடக்கூடாது. நல்லா வேகட்டும், நல்லா சுருங்கிடும். அதுக்கப்புறமா தேவையான அளவு உப்பு போடுங்க. 2 பச்சை மிளகாய் கூட போடலாம், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். என்கிட்ட இல்லை, நீங்கள் இருந்தால் போடுங்க. இப்போ கீரையோட அளவு பார்த்து உப்பு போடுங்க. கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க, வேணும்னா போட்டுக்கலாம். கீரை நல்லா வெந்ததும் தேங்காய் துருவல் போட்டுடலாம். தேங்காய் போட்டு நல்லா கலந்து விட்டு மசிருந்தால் மசிச்சிட்டிங்கன்னா சுவையான அரைக்கீரை ரெடி ஆகிடும். கீரை கூட்டு ரெடி ஆகிடும். அரைச்சி விட்டும் செய்யலாம். உளுத்தம்பருப்பு, மிளகாய் வத்தல் வறுத்துட்டு தேங்காயோட சேர்த்து அரைச்சும் செய்யலாம். அதுவும் டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதாங்க. இது போல் நீங்களும் அரைக்கீரை செஞ்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.